அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று உங்களுக்கு கூறப்போவது இன்று மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையான குடிநீர் சம்பந்தமாக. மனித வாழ்க்கையில் அன்றாடம் நமக்கு தேவைப்படுகின்ற குடிநீர் சுத்தமான குடிநீராக இருக்க வேண்டும், சுகாதாரமான குடிநீராக இருக்க வேண்டும். அப்படி குடிநீரை பயன்படுத்தாமல் ஒரு நாள் மனிதன் வாழ முடியாது. இன்று சுகாதாரமான குடிநீர் கிடைப்பது என்பது மிகவும் கஷ்டமான நிலையாக உள்ளது. எனவே நாம் இன்றைய காலகட்டத்தில் சுத்தமான குடிநீரை பயன்படுத்துவதற்காக ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு கலன் உங்களுக்கு காண்பிக்க உள்ளேன். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு கலன் என்பது உங்களுக்கு நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். இது மத்திய அரசினுடைய சிப்பெட் தயாரிப்பு. பொறியியல் கல்லூரி மாணவர்கள் கண்டுபிடிப்பின்படி இந்த வடிகட்டி கலன் அமைக்கப்பட்டுள்ளது. கிராம நகர்ப்புறங்களில் நாம் வழங்கப்படக்கூடிய குடிநீரை பல நேரங்களில் மக்கள் பயன்படுத்துவதற்கு சிரமப்படுகின்றனர். அதற்காக அவர்கள் தங்களுடைய வீடுகளில் பியூரிஃபைடு தண்ணீரை பாட்டில்களிலே வாங்கி குடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மக்கள் தினமும் தண்ணீரை காசு கொடுத்து வாங்கி குடிக்கின்ற அளவிற்கு வசதியற்றவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய இந்த குடிநீர் சுத்திகரிப்பு கலன், அதாவது வடிகட்டி, குடிநீர் வடிகட்டி, இந்த வடிகட்டி கலனை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நமக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான குடிநீரை இந்த கலனிலே நாம் சுத்தப்படுத்தி குடித்து கொள்ளலாம். இந்த கலனில் நம்முடைய கிராமத்தில் கிடைக்கின்ற கிணறு, போர் போன்றவைகளில் உள்ள தண்ணீரையும் குடிநீருக்கான தண்ணீரா என்று ஆய்வு செய்து இதில் பயன்படுத்தி கொள்ளலாம். பஞ்சாயத்துகளில், கார்பரேஷன்களில் கொடுக்கக்கூடிய குழாய் தண்ணீரை இந்த குடிநீர் வடிகட்டி கனலில் கலனில் நாம் சேர்த்து சுத்தமாக வடிகட்டி நாம் குடிக்க பயன்படுத்தலாம். நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருபது சதவீதம் ஆக்சிஜன் தான் நமக்கு சரியாக கிடைக்கிறது. நிலத்தடி நீரில் இருக்கின்ற சுத்தமான குடிநீரில் எண்பது சதவீதம் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும்.
நிலத்தடி நீரிலிருந்துதான் நமக்கு போதுமான தாதுப்புக்கள் கிடைக்கின்றன. அந்த தாது சத்துக்கள் குடிநீரிலிருந்து சரியான முறையில் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் ஆர்ஓ வாட்டரோ பியூரிஃபைடு வாட்டரோ நாம் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அதில் பல ரசாயன கலவைகள் கலக்கப்படுகின்றன. மனித உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு அடித்தளமாக அமைவது ஆக்சிஜனும் தாது சத்துக்களும் தான். அநேகமான நேரத்தில் மக்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கிறார்கள். அப்படி கொதிக்க வைத்து குடிக்கும் போதும் அதில் இருக்கின்ற ஆக்சிஜன் வெளியேறுகிறது. இப்போது பார்க்கிற நம்முடைய குடிநீர் சுத்திகரிப்பு வடிகட்டி கலன் வேதியியல் பொருட்கள் மூலம் தயார் செய்யும் இரண்டு அடுக்கு கலனாகும். இந்த இரண்டு அடுக்கு கலன்கள் நாம் பார்க்கிறோம். இவை மேலடுக்கு கலனில் ஒரு மூடியுடன் கூடிய மேலடுக்கு கலன் கலன். இதில் நாம் சுத்திகரிக்க வேண்டிய மூலப்பொருட்களால் தயார் செய்யப்பட்ட சுத்திகரிப்பு கலன் இதுக்குள் உள்ளது. இந்த கலனில் நாம் இந்த மேலடுக்கு கலனில் தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீர் இந்த வடிகட்டிகளால் சுத்திகரிக்கப்பட்டு கீழ்ப்பகுதிக்கு வருகிறது. தேவையான அளவு தண்ணீரை மேல் கலனில் ஊற்றி சுத்தம் செய்து கீழ்கலனில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கலனை பொறுத்தவரையில் இதற்காக நாம் மின்சாரம் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இந்த தண்ணீரில் ஒரு சொட்டு நீர் கூட நமக்கு வீணாவது கிடையாது. சுத்தமான முறையில் வடிகட்டப்பட்டு இயற்கையான முறையிலான வடிகட்டி சுத்தமான குடிநீர் நமக்கு கிடைக்கிறது. அன்றாடம் நமக்கு தேவையான தண்ணீரை நாம் இந்த வடிகட்டி கலனில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கலனை பொறுத்த வரைக்கும் நாம் இதற்குள் சுத்தம் செய்வதற்கு எந்த விதமான சோப்பு, கெமிக்கல் எதையுமே நாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதை வாரத்திற்கு ஒரு முறை, அதிகபட்சம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நாம் பாத்திரம் தேய்க்கக்கூடிய ஸ்க்ரப்பு கொண்டு இதில் தேய்த்து சுத்தம் பண்ணி சுத்தமாக கழுவி சில துளி மணி நேரம் வெயிலிலே வைத்து காய விட்டு திருப்பியும் நம்முடைய கலனை பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்று ஆண்டுகள் வரையில் இதில் இருக்கக்கூடிய வடிகட்டிகள் நமக்கு சுத்தமாக வடிகட்டும். அதன் பிறகு தேவைப்பட்டால் இந்த வடிகட்டிகளை மாற்றிவிட்டு புது வடிகட்டிகள் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி சுத்தமான குடிநீரை அன்றாடம் பயன்படுத்த இதை பயன்படுத்தியவர்களிடம் நமக்கு வரப்பெற்ற பயன்பாடுகளை பொறுத்து தினசரி அவர்களுடைய வீடுகளில் இரண்டு பாட்டில் வரையிலும் தண்ணீர் வாங்கி குடிக்கும் நிலை கூட மாற்றப்பட்டிருக்கிறது. பலரும் பலவிதமான கஷ்டமான நோய்களிலிருந்து கூட விடுபடுவதற்கு இந்த வடிகட்டி கலன் பயன்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வடிகட்டி கலன் என்பது வெளி மார்க்கெட்டில் நீங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரையிலும் கொடுத்து வாங்கக்கூடிய இந்த வடிகட்டி கலனை நம்முடைய அமைப்பு மூலமாக இதை அரசிடம் நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தால் தெரியும், அரசினுடைய முத்திரை பொறிக்கப்பட்ட இந்த வடிகட்டி கலன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாம் உங்களுக்கு விற்பனை செய்கிறோம். இதை விரும்புபவர்கள் தொடர்புக்காக எங்கள் எண்ணை குறித்து கொள்ளுங்கள். Nine double four two zero seven six zero six three, nine double four two zero seven six zero six three என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் நீங்கள் இதற்கான விலையை கொடுக்கும் பட்சத்தில் உடனடியாக இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை பெற்றுக்கொண்டு சுத்தமான குடிநீரை பருகி போதுமான ஆக்சிஜனை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஒரு அடிப்படையாக அமையும் என்று உங்களுக்கு கூறிக்கொண்டு தேவைப்பட்டவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டு மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறி என்னுடைய தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.